சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெயத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இது உங்களுக்கு நிச்சயம் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. இன்றைக்கி யாத்திராகமம் 11வது அதிகாரம் 7வது வசனம். ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இஸ்ரவேல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை. இந்த பகுதியை நீங்கள் எப்போ இது நடக்குது அப்படின்னா, கடைசி வாத எகிப்தியருடைய எல்லா தலைச்சன் பிள்ளைகளையும் தேவன் சங்கரிக்க போகிறார். அப்போ மோசே கிட்ட சொல்கிறாரு, இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் ஒரு வித்தியாசத்தை நான் உண்டு பண்ணுவேன். அது எப்படிப்பட்ட வித்தியாசம்னா, இஸ்ரவேலில் நாய் கூட அந்த நாள் அன்னைக்கு, அதாவது எங்கே இந்த பெரிய சங்கரிப்பு நடக்க போகுதோ அந்த நாளில் இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளே இருக்கிற நாய் முதற்கொண்டு அமைதியாக சமாதானமாக இருக்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். 6வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எகிப்து தேசம் எங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலம் உண்டாகாத பெரிய கூக்குரல் உண்டாகும். பெரிய ஒரு சோகம், கவலை, அழுக, புலம்பல் இது நடக்க போகுது. ஆனால் இஸ்ரவேலில் நாய் கூட தன்னுடைய வாயை திறந்து குலைக்காதான். அந்த அளவுக்கு இஸ்ரவேல் சமாதானமாக இருக்குமா. பொதுவாக நம்ம ஜெயத்தை எதை வச்சு முடிவு பண்ணுவோம்? நல்ல வேலை, நல்ல படிப்பு, நல்ல காலேஜ், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள், இப்படி நிறைய வெளியே தெரிகிற எத்தனையோ காரியங்களை வைத்து இவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க, இவங்க உயர்ந்திருக்கிறாங்க, இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் கர்த்தர் இந்த வார்த்தையில் இப்போ வாசிக்கும்போது சொல்லி கொடுத்தது என்னென்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற சமாதானம், இன்னர் பீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சமாதானம் தான் இருக்கிறதுலேயே பெரிய ஜெயத்திற்கான ஒரு அஸ்திபாரம்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் வெளியே உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்கள் மனம் சமாதானத்தோட ஒரு தைரியத்தோடு இருக்குன்னு வைங்களேன், எல்லா பிரச்சனையும் நீங்கள் சமாளிச்சிடலாம். நீங்கள் வெளியே ஆடம்பரமாக நல்ல ஒரு ஆசீர்வாதத்தோடு இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஒரு சஞ்சலம், ஒரு கவலை, ஒரு துக்கம் இருந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு நாளும் மகிழ்ச்சியோ ஒரு ஜெயத்தோடைய அந்த சந்தோஷத்தையோ கொடுக்கவே செய்யாது. இங்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலில் நீங்கள் இதற்கு அப்புறமாக நம்ம ராஜாக்கள் எல்லாம் நம்ம வாசிக்கும் போது பார்ப்போம். அந்த ராஜா தவறு செய்யும்போது சுவரில் நீர் விடும் நாய் முதற்கொண்டு என்ன செய்யப்படும், சங்கரிக்கப்படும்னு சொல்லுவார். அப்போ அந்த தேசத்தின் ராஜா தவறு செய்யும்போது அந்த தேசத்தில் இருக்கிற மிருக ஜீவன்கள் முதற்கொண்டு என்ன செய்யப்படும், சங்கரிக்கப்படும் அப்படின்னு தேவன் உத்தரவு கொடுப்பாரு. அதே நாய் இஸ்ரவேல், அதாவது தேவன் உலாவுகிற தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிற அந்த பாளையத்தில் இருக்கும்போது அந்த நாய் கூட சமாதானமாக இருக்குமா. உங்களுக்கு பொதுவாக தெரியும், எங்கேயோ ஏதோ ஒரு நாய் குலைக்கும், நம்ம வீட்டு நாய் என்ன செய்யும், குலைக்க ஆரம்பிச்சிடும்.
நம்மளுக்கு பக்கத்தில் அந்த நாய் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் எதையோ பார்த்து ஏதோ ஒன்று வர்றது போலவே நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாயால் தூரத்தில் இருக்கிறது கூட சென்ஸ் பண்ண முடியும். அப்போது இஸ்ரவேலர்கள் எங்கே இருக்கிறாங்கன்னா எகிப்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ சுற்றி கூக்குரல் நடக்குது. இந்த நாய் இந்த கூக்குரல்கள் மத்தியிலும் அந்த நாய் எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் சமாதானத்தோடு இருக்குதான். அப்போது அந்த நாயோடைய இருதயத்தை கூட ஒரு சமாதானம் ஆட்கொள்ளுகிற அளவுக்கு தேவன் ஒரு பெரிய வித்தியாசத்தை இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் ஏற்படுத்தினார். அப்போ நம்ம லைஃப்பில் நம்ம ஜெயத்தை எப்படி அளக்கிறோமோ அப்படிதான் நம்மளுடைய ஜெயம் நமக்கு மகிழ்ச்சியை தரும். நம்ம பொண்ணுல பொருளில் வெளியரங்கமான காரியங்களில் தான் ஜெயம் இருக்குன்னு நினச்சோன்னா அது எவ்வளவு நம்ம வாழ்க்கையில் சேர்ந்தாலும் அது நமக்கு ஜெயத்தை தராது. ஏன்னா அதை விட அதிகமாக வச்சிருக்கிற ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம என்ன செய்வோம், சோர்ந்து போயிடுவோம். ஆனால் இதே இது உள்ளுக்குள்ளே இருக்கிற அமைதி, ஒரு சமாதானத்தை நம்ம மகிழ்ச்சியாக நம்ம ஜெயமாக நினைக்கும் போது வேற யார் கூடயும் நம்ம நம்மளை கம்பேர் பண்ணிக்க மாட்டோம். எல்லா புயல்களுக்கு மத்தியிலும் நம்ம ஜெயத்தோடு இருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள் எகிப்துக்குள்ளே அடிமையாக இருக்காங்க. அந்த அடிமைத்தனத்தில் அவங்களுக்கு சமாதானம். தன் சொந்த தேசத்தில் அவங்கள ஆளுகை செய்கிற ஒரு ராஜாவுக்கு கீழே எல்லா செல்வ செழிப்பும் இருக்கிற அந்த எகிப்திய ஜனங்கள் தங்கள் சொந்த தேசத்தில் அழுகையோடும் புலம்பலோடும் ஒரு வருத்தத்தோடும் காணப்படுகிறாங்க. அப்போ நம்ம எந்த நிலைமையில இருக்கோங்கிறது முக்கியம் இல்லை. அந்த நிலைமையில இருக்கும்போது நம்மளுக்குள்ள இருக்கிற தேவ சமாதானம், அந்த சமாதானம் இருக்குது அப்படின்னா நம்ம ஜெயத்தை நோக்கி போய்கொண்டு இருக்கிறோம். நம்ம லைஃப்பில் ஜெயம் ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இந்த சமாதானத்தை தேவன் கொடுத்து அதற்கப்புறம் அந்த தேசத்திலிருந்து தேவன் புறப்பட பண்ணுகிறார். வெறுமனை புறப்பட பண்ணலை, எகிப்தியரை கொள்ளை அடித்து அவங்க கிட்ட இருக்கிற பொன் வெள்ளி உடைகள் எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு போகிற அளவுக்கு அந்த சமாதானத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி ரொம்ப பெரிய வெற்றியாக இருந்தது. இப்போ நம்ம ஜெயமாக கருத வேண்டிய இந்த உள்ள இருக்கிற சமாதானம், நம்ம மன சமாதானம் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம இனி அச்சீவ் பண்ண போகிற, இனி ஆசீர்வாதமாக மாறப்போகிற எல்லாவற்றையுமே தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு அஸ்திபாரம். அஸ்திபாரம் நிர்மூலமாச்சுன்னா என்ன செய்யும்? மேலே இருக்கிற கட்டிடம் எல்லாம் நிர்மூலமாகி உடஞ்சி போகும் இல்லையா? இந்த சமாதானத்திற்கு மேலே தான் எல்லா பொருளோ பொண்ணோ வெளியரங்கமான எல்லா ஆசீர்வாதங்களும் கட்டி எழுப்பப்படணும். அப்படி கட்டி எழுப்பப்பட்டாதான் அது நமக்கு நிலைச்சு இருக்கும். சமாதானம் குலைஞ்சு போச்சுன்னா எல்லா ஆசீர்வாதங்களும் சேர்ந்து குலைஞ்சு போகும். அப்போ இனி நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது, நான் உள்ளுக்குள்ளே சமாதானமாக இருக்கேனா? இந்த சமாதானத்தை ஒரு மனுஷன் தானாக பெற்றுக்கொள்ளவே முடியாது. தேவன் அருளாமல் இந்த சமாதானம் ஒருவருக்கும் கிடைக்க போகிறதும் இல்லை.
நான் தருகிற சமாதானம் இந்த உலகத்தில் ஒருவரும் தராத ஒரு சமாதானம்னு தேவன் சொல்லுகிறார். அப்போ அந்த சமாதானம் உங்களுக்குள்ளே இருக்குன்னா தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களை தேவன் தன் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறாங்கிற விசுவாசத்தோட இது எல்லாத்தையும் மேற்கொண்டலான்னு ஜெய சிந்தையோட முன்னேறுங்க. God bless you.